குடித்தே மரண படுக்கைக்கு சென்ற நடிகர், காப்பாற்ற போராடிய எம்.ஜி.ஆர். இந்த குடியினால் எவ்வளோ பேர் இப்படி தான் இன்னைக்கு வரைக்கும் இறந்துட்டு இருக்காங்க. சினிமாவில் மதுக்கு அடிமையான நடிகர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களது வாழ்க்கையையே புரட்டி போட்ட பல சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. அதாவது தமிழ் சினிமாவில் அந்த காலம் தொடங்கி இப்போது வரை நகைச்சுவை நடிகர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். அந்த வகையில் எம்.ஜி.ஆர் காலத்தில் மிகவும் புகழ்பெற்றவர் சுருளிராஜன். நல்ல நகைச்சுவை நடிகர். கலைமாமணி விருது பெற்ற நகைச்சுவை நடிகர் சுருளிராஜன் 1970 களின் புகழ்பெற்ற தமிழ் நடிகர். தனது தனித்துவமான குரல் மற்றும் நடிப்பால் மக்களை சிரிக்க வைத்தவர். அவருக்கு 1981 முதல் 82 வரை ஆம் ஆண்டிற்கான தமிழக அரசின் சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருது கிடைத்தது. எம்ஜிஆரின் எங்க வீட்டு பிள்ளை, திருவிழா போன்ற பல படங்களில் நடித்திருக்கிறார். அதேபோல் சிவாஜி கணேசன் உடன் இணைந்து ராஜராஜ சோழன், தங்கப்பதக்கம், ரோஜாவின் ராஜா போன்ற பல படங்களில் நடித்திருக்கிறார். சினிமாவில் இவ்வாறு இருந்த சுருளி ராஜன் தனது 42வது வயதில் 1980ஆம் ஆண்டு உயிரிழந்தார். இதற்கு காரணம் அவருடைய மது பழக்கம்தான். அதாவது இவரை படத்தில் நடிக்க வைக்க வேண்டும் என்றால் வெளிநாட்டு சரக்கு வாங்கி கொடுத்தால் போதுமாம். நடிகர் உடனடியாக நடிக்க வந்து விடுவாராம். அவருடைய இந்த பலவீனத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டு நிறைய தயாரிப்பாளர்கள் வாய்ப்புகளை வாங்கி இருக்கிறார்கள். இந்நிலையில் சுருளிராஜனுக்கு இளநீரில் மதுவை கலந்து அவரது நண்பர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இதனால் அவருடைய கல்லீரல் பாதிப்பு அடைந்து மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார். அந்த சமயத்தில் தான் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் சுருளிராஜன் அவர்களை காப்பாற்றுவதற்காக வெளிநாட்டுகளில் இருந்து மருந்துகளை வரவழைத்தார். ஆனாலும் சிகிச்சை பலனளிக்காமல் சுருளிராஜன் உயிரிழந்தார். நல்ல திறமை இருந்தும் நிறைய படங்களில் வாய்ப்பு வந்தும் குடியால் மொத்தத்தையும் சுருளிராஜன் இழந்துவிட்டார்.